எல்லாருக்கும் வணக்கம். இன்று நம்ம பேச இருக்கக்கூடிய தலைப்பு, சுப்புரத்தினம் என்கிற முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், ஓபிஎஸ் அணியை சார்ந்தவர் எடப்பாடி பழனிசாமியை சட்டமன்ற உறுப்பினராக தகுதி நீக்கம் செய்ய வேண்டும் என்று ஒரு வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்துல தாக்கல் செய்திருக்கிறார். நிச்சயமா இதனுடைய பின்னணியில பாரதிய ஜனதா கட்சி இருக்கும் என்று நம்ம வந்து உறுதியாக எடுத்துக்கொள்ளலாம். என்னிடத்தில் கூட சில வழக்கறிஞர்கள் தொடர்பு கொண்டு இப்படி ஒரு வழக்கை நீங்கள் தாக்கல் செய்யலாம் என்று என்னிடத்துல சொன்னாங்க. ஆனா அதற்கு அதிமுக கட்சியை பொறுத்த வரைக்கும் உட்கட்சி பிரச்சனைகளை நாங்கள் அரசியல் ரீதியாக கட்சி ரீதியாக சந்திக்கிறோம் என்று அவர்களிடத்துல நான் சொல்லியிருந்தேன். ஆனால் இந்த வழக்கு என்பது கொஞ்சம் சற்று ஒரு எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு அவரது அந்த பதவிக்கு ஆபத்தை விளைவிக்கக்கூடிய ஒரு வழக்காக இது அமையும். அவர் அந்த தேர்தல் ஆஹ் காலத்துல பதிவு செய்த அந்த சொத்து பட்டியல் விவரங்கள் இதுல எல்லாம் சில படிப்பு சம்பந்தப்பட்டமான விவரங்களையும் தவறாக குறிப்பிட்டிருக்கிறார். சொத்து சம்பந்தப்பட்ட விவரங்களையும் தவறாக குறிப்பிட்டிருக்கிறார். எப்படி ரவீந்திரநாத் ஓபிஎஸ் மகன் அவருக்கு அந்த தகுதி நீக்க வழக்கு அமைந்ததோ அதுபோல எடப்பாடி பழனிசாமிக்கும் இது போல அமைவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. ஒன்று. இரண்டாவது பார்த்தீங்கன்னா, சமீபத்துல அந்த சிபிசிஐடி ஒரு அறிக்கையை நீலகிரி மாவட்ட அந்த நீதிமன்றத்துல தாக்கல் செய்திருக்கிறார்கள். அதுல அவர்கள் சொல்லி இருக்கிற விவரம் என்பது, அந்த கிரீன்வேஸ் ரோடு பசுமை வழி சாலையில் இருக்கிற ஒரு நா எண்ணிலிருந்து அந்த பகுதியில் இருக்கிற டவர்ல இருந்து இந்த கொலையாளிகளுக்கு சில தொலைபேசி அழைப்புகள் வந்திருக்கிறது. அது யார் அழைத்தது, என்ன பேசினார்கள், எவ்வளவு நேரம் பேசினார்கள் என்கிற அந்த விவரத்தை குஜராத்தில் இருக்கிற அந்த ஆய்வகத்துல நாங்க கேட்டிருக்கிறோம் என்று சொன்னாங்க. அப்ப அது நிச்சயமா பசுமை வழிச்சாலையிலிருந்து கொடநாடோடு தொடர்புபடுத்தி பேசுவதாக இருந்தால் இன்றைய தேதிக்கு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் குறித்து தான் அந்த பேச்சுக்கள் அடிபடுது. அப்ப ஒரு சட்ட சிக்கல்கள் அவரை சுற்றி வளைக்கிறதா? அதே போல பார்த்தீங்கன்னா வருகிற நாடாளுமன்ற தேர்தல் என்பது இப்ப ஐந்து மாநில தேர்தல்ல பாரதிய ஜனதா கட்சி குறியாக இருக்கிறாங்க. அது இந்த இப்ப அக்டோபர், நவம்பர், டிசம்பர் முதல் வாரம் வரை இருக்கும். அதற்கு பிறகுதான் அவர்கள் அந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன்ஸ், நாடாளுமன்ற தேர்தல் குறித்து அதனுடைய கூட்டணிகள் குறித்த நடவடிக்கைகளுக்கு வருவாங்க. சமீபத்துல வந்து பாஜகவுல இருக்கக்கூடிய அந்த அதனுடைய ஆர்கனைசிங் செக்ரட்டரி சந்தோஷ் சென்னை வந்திருந்த பொழுதும் கூட பார்த்தீங்கன்னா, யாரும் அதிமுகவை விமர்சனம் செய்ய வேண்டாம், ஆஹ் மேலிட தலைவர்கள் அதை பார்த்துக்குவாங்க, கூட்டணி குறித்து அவர்கள் முடிவு செய்து விடுவார்கள் என்று. அப்ப மீண்டும் பாஜகவை பொறுத்தவரை ஒரு எதிர்பார்ப்பு, அதிமுகவோடு கூட்டணி வைத்து விடலாம் என்று. எடப்பாடி பழனிசாமியும் வெளியில அவர் அதற்கு உடன்படுவதாக இல்லை என்பதாகவும், அந்த சிறுபான்மை சமுதாயத்தை சார்ந்தவர்களது நலனில் அக்கறை உள்ளவராகவும் தன்னை காட்டிக்கொள்கிறார். இதுல எந்த அளவுக்கு தேர்தலில் வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற முடியும்? இப்ப சமீபத்துல கூட என்னுடைய சமூக வலைதளங்கள்ல ஒரு சர்வே போட்டோம். அதிமுக ஒரு பத்து தொகுதி ஜெயிக்குமா, இருபது தொகுதி ஜெயிக்குமா, முப்பது தொகுதி ஜெயிக்குமா, இல்ல நாற்பதுமே ஜெயிச்சு விடுமா என்கிற அளவுல நம்ம கேட்டிருந்தோம். அப்ப பெரும்பான்மையானவர்கள் ஒரு ஐம்பத்தி நான்கு ஐம்பத்தி ஐந்து சதவீதம் பேர் அவர்கள் தெரிவிக்கிற கருத்து என்பது பத்துக்கும் கீழே இருக்கிற தொகுதிகளை தான் பெற முடியும் என்கிற அளவுல. ஆனா ஒன்றுபட்ட அதிமுகவை உருவாக்கினால் ஒரு பெரிய அளவிலான வெற்றியை மக்கள் மத்தியில அவர்கள் வாக்களிப்பதற்கு தயக்கமே அதிமுகவுக்குள்ள நிறைய உட்கட்சி பிரச்சனைகள் இருக்குது, உட்கட்சி மோதல்கள் இருக்கிறது என்பதுதான். அதற்கு ஒரு தோற்றத்தை ஒன்றுபட்ட அதிமுக உருவாக்கப்பட்டால் ஒரு எல்லோரிடத்திலும் ஒரு சமாதான உடன்படிக்கைகள் ஏற்படுத்தினா அது நிச்சயமா அதிமுகவை ஒரு வலிமைப்படுத்துகிற செயலாக இருக்கும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்த வரைக்கும் எந்த சூழ்நிலையிலும் தான் அதற்கு தயாராக இல்லை ஆஹ் என்கிற ஒரு நிலைப்பாட்டில தான் இருக்கார். அது அவருக்கு பலன் அளிக்குமா? ஏன்னா பல லட்சம் வாக்குகள் வேண்டும் ஒருவர் வெற்றி பெறுவதற்கு, சில நூறு வாக்குகள் போதும் ஒருவரை தோல்வியடைய செய்வதற்கு. அப்ப வெற்றி தான் முக்கியம் என்றால் ஜெயலலிதா அம்மா கூட பார்த்தீங்கன்னா அவரை கடுமையாக விமர்சித்த R M Veerappan, Ponnaiyan, Kalimuthu, P H Pandian போன்றவர்களையெல்லாம் அழைத்து கட்சியை தனக்கு அவர்கள் மீது சங்கடங்கள் இருக்கலாம், விரோதங்கள் இருக்கலாம், கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், ஆனால் அதிமுக என்கிற இயக்கம் வலிமை பெற வேண்டும், வெற்றி பெற வேண்டும் என்றால் ஒன்றுபட்ட அதிமுக தேவை என்கிற அடிப்படையில தான் அவர் அந்த ஒன்றுபட்ட அதிமுகவை உருவாக்கினார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதுல அவர் அந்த திசையில் அவர் சிந்திப்பதற்கு, யோசிப்பதற்கு, செயல்படுவதற்கு மறுக்கிறார். அப்ப இது அதிமுகவுக்கு வருகிற நாடாளுமன்ற தேர்தல் வெற்றி எப்படி இருக்கும்? பாஜக மீண்டும் கூட்டணி என்கிற அந்த ஆயுதத்தை எந்த வகைகளில் பிரயோகிப்பார்கள்? எடப்பாடி பழனிசாமியை சுற்றி நெருங்குகிற இந்த கொடநாடு வழக்கு, ஹைவேஸ், அந்த நெடுஞ்சாலைத்துறை ஊழல், இந்த தேர்தலில் தகுதி நீக்க வழக்குகள், இதெல்லாம் வருகிற பொழுது அவர் எந்த அளவுக்கு தாக்குப்பிடித்து நிற்பார்? என்னுடைய மனப்பூர்வமான நன்றி.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.